கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி தரப்புல பொதுவெளியிலையும் ஊடகங்களையும் ஆவேசமா பேசி வந்த பல முன்னாள் அமைச்சர்கள் இப்ப நடுநிலை அப்படிங்கிற பேர்ல அமைதி காத்து வராங்க. இந்த நிலையில அவங்கள சமாதானப்படுத்துற முயற்சியில எடப்பாடி பழனிசாமி தரப்பும் தங்களோட தரப்புக்கு இழுக்கிற முயற்சியில ஓபிஎஸ் தரப்பும் தீவிரமா ஈடுபட்டுட்டு வருது. அதிமுகவுல ஒற்றை தலைமை விவகாரத்தை பொதுவெளியில முதல் முறையா போட்டு உடைச்சவரு அதிமுக முன்னாள் அமைச்சரும் சென்னையை சேர்ந்தவருமான முக்கிய தலைவர் ஜெயக்குமார். சென்னையில அதிமுக பொதுக்குழு கூட்டம் குறித்த ஆலோசனை கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு வெளியே வந்த உடனே ஊடகங்கள் கிட்ட பேசின ஜெயக்குமார் ஒற்றை தலைமை விவகாரம் குறித்து கூட்டத்துல விவாதிக்கப்பட்டதுன்னு முதல் முறையா போட்டு உடைச்சாரு. அப்ப இருந்து ஆரம்பிச்சதுதான் அதிமுகவுல ஒற்றை தலைமை விவகாரம். அன்னைக்கு சாயங்காலமே ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளர்களோட சென்னையில இருக்க வீட்டுல ஆலோசனை நடத்திய நிலையில மறுபுறம் எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் ஆலோசனை நடத்தப்பட்டுச்சு. ஒற்றை தலைமை விவகாரம் முதல் பொதுக்குழு கூட்டம் வரை ஓபிஎஸ் தரப்புல Vaithilingam, Vellamandi Natarajan, JCD Prabhakar, Dharmar, Theni Syed Khan, Kanyakumari Asokan உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தாங்க. அப்ப அவங்க எடுத்த நிலைப்பாட்டுலதான் இப்ப வரைக்கும் தொடர்றதா அவங்க சொல்றாங்க. அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி தரப்புல அப்போதைக்கு மிக ஆவேசமா பேசியவங்கள KP Munusamy, Jayakumar, Velumani, Natham Viswanathan, Pudukkottai Vijayabaskar, Karur Vijayabaskar, Namakkal Thangamani, Dindigul Srinivasan, CV Shanmugam, Erode Sengottaiyan, Karuppannan, Ponnaiyan, KC Veeramani, Saroja உள்ளிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் ரொம்பவே முக்கியமானவங்க. இந்த நிலையில தான் இவங்கள பலரு கடந்த சில நாட்களா பொது நிகழ்ச்சிகள்ல கூட தலை காட்டாம அமைதி காத்துட்டு வராங்க. அதிமுகவுல ஓபிஎஸ் நீக்கம் காரணமா முக்குலத்தோர் செல்வாக்கு சரியும் வாய்ப்பு இருப்பதா கருதிய எடப்பாடி பழனிசாமி அதுக்காக ஈடு செய்யும் வகையில முக்குலத்தோடு சேர்ந்த நிர்வாகிகளுக்கு அதிக அளவில் பதவிகளை அளிச்சாரு. அந்த வகையில திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பொருளாளர் பதவியும், KP Munusamy, Natham விஸ்வநாதனுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும், மதுரையை சேர்ந்த RP உதயகுமாருக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டுச்சு. கொங்கு நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் தலைமை கழக நிர்வாகிகள் பதவியில வேலுமணிக்கு மட்டுமே தலைமை நிலைய செயலாளர் பதவி வழங்கப்பட்டுச்சு. மற்ற பிற நிர்வாகிகளுக்கு அமைப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இந்த காரணமாதான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பெரும்பாலான நிர்வாகிகள் திடீர்னு அமைதி காத்தாங்க. குறிப்பா முட்டை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும், போர்வை தயாரிக்கும் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும், மருத்துவரா இருக்கும் ஒரு முன்னாள் அமைச்சரும் தற்போது வரை ஆழ்ந்த தியானம் இருப்பது போல அமைதி காத்துட்டு வராங்க. இவங்க எல்லாருமே பொதுக்குழுவுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிர ஆதரவா பேசியிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்க நிலையில மாவட்ட செயலாளர்கள்ல பலர் ஓபிஎஸ் தரப்புக்கு போயிடலாமான்னு யோசிப்பதோட மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆதரவா பேசுறதை நிறுத்திட்டாங்க. வேறு சிலரோ யாருக்கும் ஆதரவு தெரிவிக்க வேணாம், கடைசி வரைக்கும் நடக்கிறது மட்டும் வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற ரீதியில அமைதி காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அதிமுகவுல அதிகாரத்தை கைப்பற்றணும்னா நடுநிலை காப்பதெல்லாம் சரியா இருக்காதுன்னு எங்களோட வந்து விடுங்க, இல்ல அவருக்கே ஆதரவு தெரிவிங்கன்னு வெளிப்படையா ஓபிஎஸ் தரப்புல பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. முதல்ல இபிஎஸ் தரப்புல ஆதரவா பேசிட்டு வந்த பல நிர்வாகிகள் ஓபிஎஸ் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்த நிலையில இப்போ தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசுற அளவுக்கு வந்துருச்சான்னு எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சியில இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ போயிட்ட நிலையில எம்எல்ஏக்களை காத்துக்கிறதா இல்ல மாவட்ட செயலாளர்களை காத்துக்கிறதான்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிறது எடப்பாடி தரப்பு. இதை தெரிஞ்சுக்கிட்டு உற்சாகத்துல இருக்க ஓபிஎஸ் தரப்பு தங்களோட தரப்பு சார்புல காய் நகரத்துல மிகவும் தாதுரியமா மேற்கொண்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. இதனால வர்ற நாட்கள்ல அதிமுக விவகாரம் இன்னும் தீவிரமா இருக்கும்னு கணிக்கிறாங்க அரசியல் நோக்கர்கள்.